ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க விஜய். இந்த சேனல்ல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்ஸ் நான் உங்களுக்கு கொடுக்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கேன். We will cover many things including science, technology, news, topics, affairs. என்னோட கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, share பண்ணுங்க. நிக்கோலா டெஸ்லா மிகப்பெரிய விஞ்ஞானி, ஒரு மிகப்பெரிய என்ன சொல்றது, ஒரு இன்டெலிஜென்ட் டிவைன் பவர் இருக்கிற ஒரு மனிதன்னே சொல்லலாம் ஆக்சுவலி. ஏன்னா அவர் ஒரு கட்டத்துல ஒரு வேற்று கிரகம் வந்து தன்னை தொடர்பு கொண்டதா சொன்ன ஒரு மனிதர். ஆனா நிறைய பேர் அவரை ஒரு பைத்தியக்காரனா தான் பார்த்தாங்க கடைசி வரையும். அவரோட கதையை ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு பிறந்த நிக்கோலா டெஸ்லா தன்னுடைய இன்ஜினியரிங் படிப்புக்காக செக் ரிபப்ளிக், அதாவது இன்னைக்கு இருக்கிற செக் ரிபப்ளிக் நாட்டுக்கு போறார். அங்க வந்து இன்ஜினியரிங் படிக்கிறார். பட் ஆனா இன்ஜினியரிங் டிகிரி முடிக்கல. அதுக்கப்புறமா பாரிஸ்க்கு போறார். பாரிஸ்ல கான்டினென்டல் எடிசன் கம்பெனி அப்படின்னு கம்பெனில போயிட்டு வேலைக்கு சேர்றார். அங்க வந்து அவரோட ரிசர்ச் பாத்தீங்கன்னா, இந்த ஆல்டர்னேட்டிங் கரண்ட் நம்ம வீட்டுல யூஸ் பண்றோம் இல்லையா, இப்ப வருது இல்லையா, நம்ம வீட்டுல டூ டுவெண்ட்டி வோல்ட் பிளக்ல நம்ம இது பண்றோம் இல்லையா, அந்த ஆல்டர்னேட்டிங் கரண்டான ரிசர்ச்சை அவர் பண்ணிட்டு இருக்காரு, ஆரம்பிக்கிறார். அப்போ வந்து dynamo, magnetic field, rotating magnetic magnetic field இதெல்லாம் வந்து அவருடைய ஃபோக்கஸ்ல வருது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எயிட்டீன் எயிட்டி ஃபோர்ல அமெரிக்கா அவரை வரவேற்கிறது. அவர் வந்து நியூயார்க் நகரத்துக்கு, நம்ப மாட்டீங்க சொன்னா, பாக்கெட்ல வெறும் நாலே நாலு சென்ட். அப்ப மேபி ஒரு சென்ட்டோட வேல்யூ அதிகமா இருக்கலாம் மேபி. ஸோ பாக்கெட்ல நாலு சென்ட்டை வச்சுட்டு நியூயார்க் நகரத்துக்கு உள்ள வர்றார். நாலு சென்ட்டும் கொஞ்சம் வந்து mathematical formula for flying machine. நம்ப முடியுதா உங்களால? Flying machine. So இதெல்லாம் வச்சுட்டு நியூயார்க்கு வர்றார். நியூயார்க்குக்கு வந்துட்டு நம்ம தாமஸ் எடிசனோட கம்பெனிலேயே அவரோட லெபரேட்டரியிலேயே வந்து அவருக்கு கீழே வேலைக்கு சேர்றார். தாமஸ் எடிசன் பார்த்தீங்கன்னா டைரக்ட் கரண்ட்டை வந்து அவர் ஏற்கனவே கண்டுபிடிச்சு அதை வந்து ஒரு பெரிய லெவல்ல வந்து அமெரிக்கா ஃபுல்லா வந்து டிரான்ஸ்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனிகிட்ட போய் அக்ரிமெண்ட் சைன் பண்ணி, so he was trying to expand his direct current technology in the entire country. So அந்த டைம்ல வந்து நிக்கோலா டெஸ்லா என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்டர்னேட்டிங் கரண்ட் வந்து தான் வந்து எஃபிஷியன்ட், டைரக்ட் கரண்ட் வந்து எஃபிஷியன்ட் இல்லைன்னு சொல்லி நிறைய இடத்துல போய் ப்ரூவ் பண்ண ட்ரை பண்றாரு. அப்போ வந்து தாமஸ் எடிசனுக்கும் டெஸ்லாக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பனிப்போர் மாதிரியே சொல்லலாம். ஏன்னா இவருமே ஒரு பெரிய சயின்டிஸ்ட், இவருமே ஒரு பட்டிங் சயின்டிஸ்ட். ஸோ தாமஸ் எடிசனை வந்து நம்ம வந்து தப்பானவர்னு சொல்ல நம்ம இப்போ முற்படலை. பட் ஒரு கருத்து போர்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ரெண்டு பெரிய கிட்ட வந்து எந்த தான் பெஸ்ட், வந்து தான் பெஸ்ட்னு ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணுவாங்க இல்லையா? அப்பெல்லாம் வந்து சயின்ஸ் வந்து டெவலப் ஆகிட்டு வர டைம். ஸோ இவங்கெல்லாம் தான் வந்து ரிசர்ச்சர்ஸ். ஸோ மற்ற பப்ளிக்கு வந்து எதுவுமே தெரியாது. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனி நிறைய பணக்காரங்க பார்த்தீங்கன்னா இவங்கள மாதிரி சயின்டிஸ்ட்டை வந்து பட் பண்ணி அவங்க அவங்க கிட்ட பேட்டன்ட் வாங்கி so they will try to sell it outside. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எயிட்டீன் எயிட்டி செவன் எயிட்டி எயிட்ல இண்டக்ஷன் மோட்டார் வந்து டெஸ்லா இன்வென்ட் பண்றாரு. ஸோ அவர் கண்டுபிடிச்ச ஆல்டர்னேட்டிங் கரண்ட்டை யூஸ் பண்ணி ரன் ஆகுற ஒரு மோட்டார் அவர் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் வெஸ்டிங் ஹவுஸ் அப்படின்னு சொல்லிட்டு எயிட்டீன் எயிட்டி எயிட்ல பார்த்தீங்கன்னா வெஸ்டிங் ஹவுஸ்னு ஒரு கம்பெனி இவரோட ஆல்டர்னேட்டிங் கரண்ட் மேல ஒரு நம்பிக்கை வச்சு அவர் மேல இன்வெஸ்ட் பண்ணி அவரோட பேட்டன்ட் எல்லாம் வந்து வாங்கிட்டு அவர் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண சொல்றாங்க. ஸோ இது வந்து எடிசனுக்கு ஒரு மிகப்பெரிய அடி. ஏன்னா எடிசன் வந்து பாத்தீங்கன்னா ஆல்டர்னேட்டிங் கரண்ட், அதாவது ஏசி டெஸ்லா கண்டுபிடிச்சார் இல்லையா, அது வந்து ரொம்ப டேஞ்சரஸ், மனுஷனை கொன்னுடும் அப்படின்னு சொல்லிட்டு மிருகங்கள் குழந்தைங்கள்லாம் வந்து வச்சிருப்பாங்க, பெட்ஸ் வச்சிருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட எல்லாம் போயிட்டு பப்ளிக் கிட்ட போயிட்டு காசு கொடுத்து பெட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து அதுக்கு மேல வந்து கரண்ட்டை பாய்ச்சி சாகடிச்சு, ஆப்பிரிக்கால வந்து ஒரு யானையை கொண்டு வந்து அதுக்கு ஷாக் கொடுத்து அதை சாகடிச்சு எடிசன் வந்து என்னென்னமோ ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணார், ஆல்டர்னேட்டிங் கரண்ட் வந்து ரொம்ப டேஞ்சரஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தூக்கு தண்டனை கைதி ஒருத்தர், அவரை வந்து கவர்மெண்ட் கிட்ட பெர்மிஷன் வாங்கி அவரை கொண்டு வந்து வச்சு அவர் மேல கரண்ட்டை பாஸ் பண்ணி இந்த உலகத்திலேயே முதல் முதல் ஷாக் அடிச்சு செத்த முதல் மனிதர் அவராக தான் இருப்பார்.
கரண்ட் அடிச்சு தானே பொம்பளை மனசுல என்ன இருக்குன்னு உனக்கு தெரிய ஆரம்பிச்சது. அதே கரண்ட்டை கொஞ்சம் கொஞ்சமா உன் உடம்புல பாஸ் பண்ணி என்ன ஆகுதுன்னு பார்க்க போறோம்.
ஏசி கரண்ட் வந்து எஃபிஷியன்டா டிரான்ஸ்மிட் பண்ண முடியும்னு அப்ப வந்து டெஸ்லா கண்டுபிடிச்சது வந்து ஒரு மிகப்பெரிய கண்டுபிடிப்பா இருந்தது. எடிசனால அதை ஒத்துக்கவே முடியல. எயிட்டீன் நைன்டி ஒன்ல வந்து Tesla invents Tesla coil that is being used in radio technology even now. So the same year he becomes a U S citizen. America வந்து யூஎஸ் சிட்டிசன்ஷிப் வழங்குகிறது. எயிட்டீன் நைன்டி த்ரீ அங்க வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து ப்ரூவ் பண்றார் எப்படின்னா ஏசி கரண்ட் வந்து மனிதனுக்கு வந்து ரொம்ப சேஃப், இந்த மாதிரி டிரான்ஸ்மிட் பண்ணா வந்து ரொம்ப சேஃபா டிரான்ஸ்மிட் பண்ணலான்றதை ப்ரூவ் பண்ணிட்டு, ஸோ அது வந்து எடிசனுடைய டைரக்ட் கரண்ட் வந்து வென்றதா பார்க்கப்பட்டது அந்த அந்த தருணம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எயிட்டீன் நைன்டி ஃபைவ்ல டெஸ்லா வந்து உலகத்திலேயே தெரியல, பட் ஆனால் first alternating current hydro electric power station வந்து நயக்ரா ஃபால்ஸ். உங்களுக்கு நயக்ரா ஃபால்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். நயக்ரா ஃபால்ஸ் வந்து எப்பயுமே தண்ணி நிறைய வரும், பட் எக்ஸப்ட் வின்டர், வின்டர்ல வந்து ஃப்ரீஸ் ஆயிடும். So most of the time நிறைய தண்ணி அங்கே நிறைய தண்ணி இருக்கிறதுனால ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் அங்கே ஸ்டேஷன் அங்கே நிறு இவரோட ஹெல்ப்ல வந்து நிறுவுறாங்க. ஸோ நிறுவி அதுல இருந்து வர்ற ஜென்ரேட் ஆகிற கரண்ட் வந்து நியூயார்க் ஸ்டேட் ஃபுல்லா வந்து சப்ளை பண்றாங்க. ஸோ இது வந்து ஒரு முக்கியமான மைல்கல்லா, இதுவும் ஒரு முக்கியமான மைல்கல்லா டெஸ்லாவின் இதுல பார்க்கப்பட்டது. அதுக்கப்புறம் முக்கியமா பாத்தீங்கன்னா eighteen ninety nine nineteen hundred Colorado ஸ்ப்ரிங்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி டுவெண்ட்டி ஃபைவ் மைல்ஸ் தூரத்துல இருக்கிற ஒரு டூ ஹண்ட்ரட் பல்ப்ஸ வந்து ஒயரே இல்லாம எரிய வச்சு காமிச்சிருக்காரு. ஸோ இதை வந்து பார்த்துட்டு மக்கள்லாம் வந்து அசந்துட்டாங்களாம். அவர் வந்து அட்மாஸ்பியர்ல இருக்கிற எலக்ட்ரிசிட்டியை வச்சு அதை வந்து லேம்ப் எரிய வச்சேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதுக்கப்புறம் தான் பாத்தீங்கன்னா அவரோட லைஃப் வந்து ஒரு டேர்ன் எடுக்குது. ஸோ இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நைன்டீன் one to nineteen five Tesla வந்து ஜேபி மார்கன், அதாவது உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ரொம்ப ஃபேமஸான ஒரு இன்வெஸ்டிங் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபர்ம் சொல்லலாம். ஸோ ஜேபி மார்கன், அவரோட நேமே ஜேபி மார்கன் தான், அவரோட கம்பெனி தான் அது. ஜேபி மார்கனை மீட் பண்றார். மீட் பண்ணும்போது he signs an agreement to build build tower build பண்ணி ஒயர்லெஸ்ஸா வந்து பவர் டிரான்ஸ்மிட் பண்றதுக்கும் கம்யூனிகேஷனுக்காகவும் வந்து ஒரு பெரிய டவர், ஒரு பெரிய ப்ராஜெக்ட் வந்து சைன் பண்றார். அதாவது அதாவது பாத்தீங்கன்னா அந்த ப்ராஜெக்டை வச்சு உலகத்துக்கே வந்து பவர் அப்புறம் வந்து கம்யூனிகேஷன் வந்து கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு ப்ராஜெக்ட் அது. பட் அன்பார்ச்சுனேட்லி அந்த ஜேபி மார்கனால அந்த ப்ராஜெக்டுக்கு ஃபண்ட் பண்ண முடியாததுனால வந்து அந்த ப்ராஜெக்டை எடுத்து மூடிட்டாங்க. ஸோ இப்பதான் அவரோட டெஸ்லாவோட லைஃபே வந்து ஒரு டோட்டல் டேர்ன் ஆகுது. ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நைன்டீன் செவன்டீன்ல வந்து Tesla was awarded the Edison Medal, the most prestigious award uh, the American Institute of Electrical Engineers for his contribution to electrical science. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இறுதி ஆண்டுகள், அவரோட இறுதி ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா நைன்டீன் தேர்ட்டிஸ் பக்கம் நியூயார்க் சிட்டில வந்து பீஜன்ஸ்க்கு வந்து சாப்பாடு போட்டுக்கிட்டோம், தனியா இருந்துக்கிட்டோம், ஒரு மாதிரி சாப்பாடு இல்லாம ஒரு மாதிரி இது இல்லாம. பட் ஆனாலும் வந்து அவரோட ஃபோக்கஸ் வந்து பாத்தீங்கன்னா அந்த இன்வென்ஷன்ஸ் அப்படியே தான் இருந்திருக்கு. ஸோ இதை பார்த்த வந்து அவரோட ஃப்ரெண்டு வந்து அவருக்கு வந்து நியூயார்க் சிட்டில வந்து ஒரு ரூம் போட்டு கொடுத்து அவர் அங்க தங்க வச்சு அவரோட இறுதி ஆண்டுகள் அவர் அங்கதான் இருந்திருக்கார். ஆக்சுவலி பாத்தீங்கன்னா வந்து வெறும் பாலும் பன்னும் சாப்பிட்டுட்டு அவரு கடைசியா சாகுற வரைக்கும் வெறும் பாலும் பன்னு மட்டும் தான் சாப்பிட்டுட்டு இறந்து போயிருக்கார். இப்படிப்பட்ட ஒரு மா மனிதருக்கும் ஈலான் மஸ்குக்கும் என்ன சம்பந்தம்? ஈலான் மஸ்க் ஏன் வந்து அவரோட கம்பெனிக்கு வந்து டெஸ்லான்ற நேம் வேணும்னு சொல்லி கேட்டு சிக்ஸ்டி ஃபைவ் தௌசண்ட் டாலர்ஸ்ன்னு நினைக்கிறேன், கரெக்டா எனக்கு தெரியல, ஆறு கோடி இருபத்தி ரெண்டு லட்சம் வரும்னு நினைக்கிறேன் நம்ம ஊரு இந்திய இந்திய ரூபாய்க்கு. ஸோ அவ்வளவு ரூபாய் கொடுத்து ஒரு கம்பெனிக்கு டெஸ்லான்ற பேரை ஏன் வாங்கினார்? அவரோட விஷன். இப்போ நீங்க டெஸ்லா கார்னு எடுத்துக்கிட்டா கூட இப்போ இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள் டெக்னாலஜி இப்போ நிறைய கம்பெனிஸ் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நிறைய கம்பெனி, ஆல்மோஸ்ட் எல்லா கார் மேனுஃபேக்சர்ஸுமே இவிஸ் இப்போ இருக்காங்க, டூ வீலர்ஸ் மேனுஃபேக்சர்ஸ் இவிஸ் இருக்காங்க. But what is that is taking Tesla different? அவங்களோட இன்வென்ஷன்ஸ். நம்ப முடியுதா உங்களால? டெஸ்லான்னு ஒரு கம்பெனி, அதாவது ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நான் எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் ஆரம்பிக்க போறேன், எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் கம்பெனி ஆரம்பிக்க போறேன்னு ஆரம்பிச்சு, அப்ப எல்லாரும் பைத்தியக்காரன் தான் சொன்னாங்க. யா- ஏன்னா அப்ப வந்து சார்ஜிங் ஃபெசிலிட்டி இல்ல, வெஹிக்கிள்ஸ் வந்து பேட்டரி ரிட்டென்ஷன் வந்து எப்படி இருக்கும்னு தெரியாது, பேட்டரி சீக்கிரமா போயிடுமா, எத்தனை எத்தனை தடவை பேட்டரி சேஞ்ச் பண்ணணும், டிஸ்டன்ஸ் எவ்வளவு போகும், மைல் எவ்வளவு வரும், அதெல்லாம் வந்து யாருக்குமே தெரியல. அதனால வந்து யாருமே நம்ப முடியல. ஏன்னா நம்ம we are used to the lithium ion battery in our mobile phones which uh, Running out in few years இல்லையா? ஸோ பேட்டரி வந்து பேட்டரியை சார்ஜ் பண்ணி வீட்டில் சார்ஜ் பண்ணி போட முடியுமா? எங்க போய் நடுவில் போய் எங்க நின்றுட்டா என்ன பண்ண முடியும்? எவ்வளோ பேர் வந்து கேலி பண்ணாங்க தெரியுமா? ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் உடைச்சு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உலகத்துல number one company Tesla. So அவங்க வந்து gas car, I mean petrol diesel கார்ஸ்லாம் அவங்க மேனுஃபேக்சர் பண்றாங்க. ஒன்லி எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் மட்டும் தான் மேனுஃபேக்சர் பண்றாங்க. So how are they successful? So அவரோட நெக்ஸ்ட் வெஞ்சர் பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் எக்ஸ்.
ஸ்பேஸ் எக்ஸோட ரீயூசபிள் ராக்கெட்ஸ் அது பார்த்தீங்கன்னா, கடலுக்கு நடுவில் ஒரு ட்ரோன் ஷிப் மாதிரி ஒன்று வச்சுட்டு அதில் வந்து ப்ரிசிஷனாக லெக்ஸை வச்சு ஒரு பாயிண்ட் ஃபைவ் ஒன் மீட்டர் ப்ரிசிஷனில் it is coming back and landing. So they are reusing the rocket boosters.
அதனால பார்த்தீங்கன்னா ஒரு தீபாவளி ராக்கெட்டே நேரம் விட முடியல, அது வேற எங்கேயோ போய் விழுந்து என்னமோ ஆயிடுது. ரொபாட்டிக்ஸ் கம்பெனி டெஸ்லா பாட்ஸ், அவரு நியூராலிங்க் மண்டைக்குள்ள மண்டைக்குள்ள ஓட்டை போட்டு ட்ரில் பண்ணி அதுக்குள்ள ஒரு சிப்பை வச்சு நீங்க பார்த்தா ஒரு ஒருத்தர் வந்து கம்ப்யூட்டர் இருக்கு, கம்ப்யூட்டர்ல வந்து சும்மா உட்கார்ந்துருக்காரு, கம்ப்யூட்டர் மானிட்டரை பாக்குறாரு, மவுஸ் எல்லாம் வந்து போய் தானா கிளிக் ஆகுது. அவர் வந்து செஸ் மூவ் பண்ணி விளையாண்டுட்டு இருக்காரு கம்ப்யூட்டர்ல. ஒண்ணுமே அவர் வந்து ஜஸ்ட் அவர் மூளையில திங்க் பண்றத வந்து கண்ட்ரோல் பண்ணி கம்ப்யூட்டர் ஹேண்டில் பண்ணுது. டெஸ்லாவோட Optimus robot, Elon Musk is planning to sell it for ten thousand dollars. Ten thousand டாலர்ஸ்னா நம்ம ஊர் மதிப்புப்படி எட்டு லட்சம் ரூபாய். எட்டு லட்சம் ரூபாய்க்கு வந்து you can buy a robot. பார்த்தீங்கன்னா தெரியும், it can walk, it can do your house chores. So
ரெண்டரை லட்சம் பவுண்ட்ஸ் கொடுத்து லண்டன்ல வாங்கின லேடி ரோபோ தெரியுமா?
பாருங்க, இப்ப அவரோட விஷன் அது. Whether it is possible or not, people are saying he is mad, but it could be possible. டெஸ்லாவோட self drive, அது எங்கெங்கெல்லாம் வந்து சொதப்புது, எங்கெங்கெல்லாம் வந்து கரெக்டா போகுது, எங்கெங்கெல்லாம் நம்மளை பயமுறுத்துது ஆனா கரெக்டா போகுது, இது எல்லாத்தையும் நீங்க பார்க்க போறீங்க இந்த சேனல்ல. So stay tuned.
So இதுலேருந்து என்ன தெரியுது? So Elon Musk is a person with a with a great vision for the future. So டெஸ்லாவும் அந்த மாதிரி தான் இருந்தார். பட் ஆனால் வந்து அவரை வந்து அவரோட சர்க்கம்ஸ்டான்சஸ், அப்போ இருந்த சூழ்நிலை காரணமாக அவரால் வந்து எல்லாத்தையுமே, அவரோட இன்வென்ஷன்ஸ் எல்லாத்தையுமே வந்து உலகத்திற்கு கொண்டு செல்ல முடியவில்லை. இப்போ சொல்லுங்கள், ஏன் ஈலான் மஸ்கை வந்து நிறைய பேர் நிக்கோலா டெஸ்லாவின் மறுபிறவின்னு சொல்கிறாங்க? உங்களுக்கான ரெஃபரன்சஸ் நான் இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். Please go and check. If you like this video, please like, subscribe and share with your friends. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். Until then, this is Vijay signing off. Bye.